என்ன குத்தி விடுவேன் வந்து இங்கே சாம்பார் வைக்கிறேன்ட்டு எனக்கு ஒன்றும் விடாத. ஏன்னா நீ அம்மா வைக்கிறதுனா நல்லாயிருக்கும், நீ வைக்கிறது நல்லா.
அம்மா இருப்பாங்க. அப்புறம் தேங்காய் போடல.
உன் தலையில தான் போடணும்.
குஞ்சி மோரையும் பாரு, என்ன ஓரா பண்ணிட்டு இருக்க, என்ன அடிச்சுன்னு அப்படியே அழகா உதப்பேன். என்னடி கால்லாம் தூக்குற, ப்ரூஸ்லி தெரியும்ல. வலிக்குதா வலிக்குதா சாவு. இதுக்கு தான் என்கிட்ட வச்சிக்க கூடாதுங்கிறது. பாய் பார்த்து இரு, பத்திரமா இரு. புள்ள பிடிக்கிறேன் நிற்கிறேன் என் வாசல்ல, உள்ள ஓடிடு. சிங்கிச்சா சிங்கிச்சா எம்மி.
அடுத்து ரசம். அம்மாடி. தக்காளி தக்காளி தான் இன்னும் கூப்பிட்ட மரியாதையே இருக்காது.
பொடி வெங்காயம், நாட்டு வெங்காயம்.
என்ன நாட்டு வெங்காயம்?
ஆ மோரையும் ஆளையும் பாரு.
நீயா பேரு என்ன கேக்குற?
ஆ ஆமாண்டி. ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம்.
ஹாய்.
நீ மூடு, எத்தனை நாள் என் பேச விடு. இன்னைக்கு வந்து Vinayagar சதுர்த்தினால சாமிக்கு விரதம் செய்ய போகிறோம். என்னென்ன செய்ய போகிறோம்?
வடை பாயசம்,
வடை பாயசம் செய்ய போகிறோம். இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். இந்த சேனலில் வந்து 1 to 1 நாள் கண்டிப்பாக வீடியோ வரும். வெறும் சமைக்கிற video, food video, fun video, மாப்பிள்ளையும் இப்போ கொண்டு வந்து வீடியோவில் காட்டுறோம் பாருங்க. என்னென்ன சமைக்க போகிறோன்னு தெரியல. எங்கள் அம்மாட்டே கேட்பேன் என்னென்ன சமைக்க போகிறோம்.
சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், பாயசம், வடை, அப்பளம்.
வடை இதுதான் செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து மோட்டோ விளாகில் சொல்கிறேன். ஏன்னா ஏதோ திங்ஸ் வாங்கணுமா, நானும் எங்கள் அம்மாவும் போய் திங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஆமாம் இது பெரிய இதெல்லாம் அழைச்சிட்டு போக முடியாதுங்க.
என்னைய விட்டுட்டு போறாங்க.
ஏன் அங்கே போனால் ஐஸ்கிரீம் கேட்குறா, அது கேட்குறா, இது கேட்குறா. அதனாலே ஆமாம் 200 எங்கே போகிற.
200 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் எங்கே போகிறது?
அதனால நான்
மயனுக்கு மட்டும் 200 ரூபாய் கொடுன்னா சரக்கு அடிக்கிறதுக்கு 200 ரூபாய் கொடுப்பாங்க. எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டா சொன்னா மட்டும் காசு இருக்காது.
போடி ஐஸ்கிரீம்லாம் கிடையாது. இப்போ நாங்கள் வந்து போயிட்டு மோட்டோ விளாகில் என்னென்னு சொல்கிறேன். இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். விரதம் பண்ணுற வீடியோ ஃபுல்லாக எண்டு வரையும் பாருங்கள். இப்போ சாமிக்கு ஓகே. உனக்கு வேறு எதுவும் வேணுமாடி? இப்போ தான் நான் சொன்னேன் ஐஸ்கிரீம் வாங்கி தர மாட்டேன்ட்டு. ஐஸ்கிரீம் கேட்குறா பாருங்க. எப்பா இதெல்லாம் சாவி. ஏ சாவியை காணோண்டி. எடுத்துட்டேன் பையில தான் இருக்குது. என்ன குத்தி விடுவேன் வந்து இங்கே சாம்பார் வைக்கிறேன்ட்டு எனக்கு ஒன்று விடாத. ஏன்னா நீ அம்மா வைக்கிறதுனா நல்லாயிருக்கும், நீ வைக்கிறது நல்லா.
அம்மா இருப்பாங்க.
என் வண்டி இன்னமும் தூங்கிக்கிட்டு இருக்கு பாரு. இதுதாங்க என்னமோ என் வண்டி, எங்கள் டேடி வண்டி தான் என் வண்டி. இன்னமே பாருங்கள், எங்கள் நைனா வண்டி இது. அது என் வண்டி, அது இன்னமும் எடுக்க மாட்டேன். இதுதான் கேடிஎம் பைக் ஓட்டே பிடிக்கலைங்க. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்கள், கவாஸ்கி இருக்கும் நம்ம கையில். சரி போயிட்டு வரேன்டி, பாய். பார்த்து இரு, பத்திரமா இரு. புள்ள பிடிக்கிறேன் நிற்கிறேன் என் வாசலில், உள்ள ஓடிடு. மோரையும் ஆடையும் பாரு.
என் மோரம் நல்லா இருக்கும்.
சிங்கிச்சா சிங்கிச்சா எம்மி.
யாரு, நானா நீயா?
நீ தாண்டி கோமாளி.
நான் இப்ப சிந்திச்சாங்க அங்க ஓட்டிருக்கிறது உங்க மம்மி.
எங்கள் அம்மா அழகாக தான் இருக்காங்க. இன்னைக்கு யார் கோலம் போட்டது?
இன்னைக்கு யார் தெரியல.
யாரும்மா போட்டது? இங்கே பாருங்க தக்காளி போட்ட கோலத்தை. இங்கே பாருங்க.
பாவி மனுஷா, இப்படியாடா எடுத்துட்டு போவேன்?
வாங்க போவோம். ஏம்மா இந்த வண்டிக்கு வந்து செல்ஃபு தான். சரி செல்ஃபு கிடையாது. ஏறுங்க மம்மி. ஓகே ஓகே. இப்போ வந்து எங்கள் அம்மா ஏதோ திங்ஸ் எல்லாம் வாங்கணுன்னாங்க. இன்றைக்கி கோயிலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. நம்மளும் ஒரு போக்கில் வந்து பண்ணுற மாரி ஏதாவது ஒரு ஆக்ஷனை காட்டிட்டு போவோம். ஏன்னா நீ பசங்கெல்லாம் கோயிலை சுத்தம் பண்ணணுமா, அதனால நானும் போவே இல்லை. போயிட்டு ஏதாவது ஒரு கட்டை கட்டை எடுத்து போட்டு சுத்தம் பண்ணாத மாரி நான் அடிச்சு போவோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களாம் பண்ணிக்கிங்க. இன்னும் ஒரு 2000 தாங்க வந்துட்டோம்னா 100K reach பண்ணிவிடுவோம். அடுத்த சில்வர் ப்ளே பட்டன் வாங்கிட்டு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ ஆப்பிள் நெட்டு போகணுமா, ஏதோ அங்கே பணம் மாற்றி விடணுமா, அது போயிட்டு அதுக்கப்புறம் திங்ஸ் வாங்கிட்டு அப்படியே வர வேண்டியதாங்க. வந்து சமைக்கிற வீடியோ தான், ஃபுல்லாக குக்கிங் வீடியோ தான். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து விருந்து, சாமிக்கு வந்து விரதம் பண்ணுற வீடியோவும் அப்படியே பாருங்கள். சொல்ல முடியாது, 2 வீடியோவாக போட்டாலும் போடுவேன். ஃபுல்லாக ஃபன்னு தான். இன்றைக்கி தக்காளியை வச்சு ஃபன் பண்ணுறோங்க. ஏய் ஆத்தே, இங்கே ஏன்டா வந்து இன்னும் கத்திக்கிட்டு இருக்கீங்க கோமாளி? இந்த பயலெல்லாம் அப்படி தாங்க அராஜகம் பண்ணுவாங்க. பக்கத்து தெரு பசங்க தான், நமக்கு பிடிக்காது. தண்ணி அடிச்சுட்டு ரொம்ப இது பண்ணுவாங்க. அப்பா நேற்று கல்யாணத்துக்கு ஏன் கேட்குறீங்க? ஐயோ எங்கள் பசங்க பண்ண அலப்பறை இருக்கே. எங்கள் தெரு பசங்க கூட ஓகே, மன்னார்குடி திருவாரூர்லேருந்து வந்தாங்க, போட்டு பாடாக படுத்திட்டாங்க, காசு பிடுங்கிட்டாங்க. பிடுங்கிட்டு டிஎம்ஏ பாருக்கு போயிட்டாங்க பயிலெல்லாம். இங்கே பாருங்க Vinayagar ஐ, வேற மாதிரி இருக்கா Vinayagar? இதான் கோட்டூர் Vinayagar. சாயந்தரம் வந்து இங்கே ஆடினாலும் ஆடுவேன். பயங்கரமாக இருக்கா? நல்லாயிருக்கும். நிறையா Vinayagar வந்து இங்கேருந்து, ஏன்னா இன்றைக்கே எடுத்துருவாங்க. முத்துப்பட்டையிலலாம் ஒரு 4 நாள் கழித்து தான் எடுப்பாங்க. ஆனால் இங்கே இன்றைக்கி வந்து இன்றைக்கி Vinayagar சதுர்த்தி அன்றைக்கே எடுத்துருவாங்க. இப்போ வந்து ஆப்பிள் நெட்டு போயிட்டு அப்புறமா திங்ஸ் அங்கே வரும். போயிட்டு சீக்கிரம் வாங்க. இதாங்க apple net.
A few moments later.
ஏப்பா இது மாட்ட முடியுமா? என் அக்கௌண்ட்டு காசு போட்டுருக்கீங்களே.
ஏன் கண்டு
ஓகே, அடுத்தது காய்கறி கடைக்கு போயிட்டு அப்படியே மல்லிகை கடைக்கு போவோம். இங்கே தானே செட்டியார் அண்ணா கடை இருக்குது, இந்த இருக்குது. சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க. தக்காளி இருக்குமா வீட்டில்? நாட்டு தக்காளியாக இருக்குது, நல்லா குண்டு தக்காளியாக வீட்டில். தக்காளி வாங்காதீங்க. எப்பா அம்மா இருங்க, சின்ன பிள்ளை கடையில் இருக்கேன்.
தலைவரே தலைவரே தலைவரே. ஏன் ப்ரோ என்ன வாங்க வந்தீங்க? இங்கே பாருண்ணே, இன்னைக்கு பொங்கல் வச்சு இன்னைக்கு Vinayagar சதுர்த்தியில் திங்ஸ் வாங்க வந்தேன்.
A few moments later.
பூ வேறு வாங்கணுமா? போச்சுடா. இன்னைக்கு நிறையா போலீஸ் கோட்டூரில் இறக்கிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு Vinayagar சதுர்த்தி ரகலை வரும், சண்டை வரும். பிள்ளையாரை தூக்குறப்ப போயிட்டு வாங்கிட்டு வாங்க போங்க. Vinayagar எப்படி இருக்கு பாருங்க. ஏ அப்பா, ஆனால் சின்னதாக தான் வைக்கிறாங்க கோட்டூரில். திருத்துறைப்பூண்டியில் உள்ளதான் பெருசு, இதோட 2 மடங்காக இருக்கும் பெருசு. Vinayagar அப்பா என்னை மட்டும் காப்பாற்றுப்பா, என் அண்ணியும் என் சப்ஸ்கிரைபரையும் காப்பாற்றுப்பா. சாரி. இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு பெரிய அப்டேட் இருக்குது. கண்டிப்பாக அது கூடிய விரைவிலே நான் சொல்கிறேன். இந்த மாதம் எண்டுலேயே நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன் என்ன அப்டேட்னு. சூப்பர் பைக் தாங்க, வேறு என்ன சூப்பர் பைக். நான் புக் பண்ண போகிறப்ப எல்லாரையுமே அழைச்சிட்டு போகலான்னு தான் இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாரையுமே புக் பண்ணிட்டு வந்துடுவோம் போயிட்டு. கண்டிப்பாக எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறேன். நான் டேட்டு எப்போன்னு நான் சொல்கிறேன் பார்த்து, ஓகேவா? இங்கே வரு. ஓகே, தக்காளி என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரில. தக்காளி என்னவா பண்ணுறா? அப்பா ஹலோ சேகர், தக்காளி வாங்கியாச்சு. இது என்னடி பேய் மாரி இருக்க, குளிச்சியாடி? கேட்டேன். நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், பிள்ளையார் கோயிலுக்கு. ஓகே, எதுக்கோ போகிறான் உனக்கு என்ன? மூஞ்சி மோரையும் பாரு, என்ன ஓரா பண்ணிட்டு இருக்க? என்ன அடிச்சின்னு அப்படியே அழகா உதப்பேன். என்னடி கால்லாம் தூக்குற? ப்ரூஸ்லி தெரியும்ல. வலிக்குதா? வலிக்குதா? சாவு. இதுக்கு தான் என்கிட்ட வச்சிக்க கூடாதுங்கிறது. ஒரு வழியாக எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இனிமேல் சமைக்கிற வீடியோ தான் ஃபுல்லாக எண்டு வரையும் பாருங்கள். எங்கள் அம்மாவும் தக்காளியும் சமைக்க போகிறாங்க. என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? தக்காளி தான் லூசு மாரி உட்காந்து நின்றுட்டு கிளம்பி இன்னும் கிளம்பாமே இருக்கா பேய் மாரி. எங்கள் அம்மா கிளம்பி உட்காந்துருக்காங்க. சரிம்மா டக்குன்னு சமைய.
அவங்க வயசாயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஆல்ரெடி ஆன்ட்டி கிளவி ஆயிட்டாங்க, கல்யாணம் ஆயிட்டு. இப்போ ஒரு வயசு
நீயே கிளவி தாண்டி தாய்.
நரைச்ச முடி வந்துருச்சான், அதனால டை அடிக்கணுமா?
ஓரா பண்ற ஒரே ஒரு தான். ஏ உரி
என்னை போடுமா?
ஓகே, வீடியோ எண்டு வரையும் பாருங்க. இங்கே தாங்க இப்போ சமைக்க போகிறோம். ஏன்னா வெளிச்சமாக இருக்கும்ல, உங்களுக்குலாம் தெரியும்ல, வீட்டுக்குள்ளே இருந்தால் வெளிச்சமே இருக்க மாட்டுது. எங்கடி வார்த்தை காணோம்?
தெரியாது.
ஐயோ பேய்ங்க.
சந்திரமுகி.
ஓகே, இந்தா வீடியோ எப்படி நான் எடுத்து வைக்கிறேன். கேமரா அப்படி மறைக்காத.
சாரி சாரி அரவிந்த்,
எப்ப இது தூக்கம் இல்ல,
செத்த மூஞ்சி இதை கூட தூக்க முடியல. நீனா என்ன இல்ல ஒரு வேலைக்கு லாயக்கு இல்ல. பிள்ளையார் கோயில்ல இருந்து உட்காந்துக்கிட்டு கொட்டாயை தேய்க்கிறதுக்கு லாயக்கு.
நீ மூடு. எப்பா இது என்ன ஓபன் பண்ணல?
இதை சின்ன பையன்ட்ட கொடுத்தா கூட மாட்டுவேன்.
இனிமேல் நீங்க சமைக்கிறதா உங்களுக்கு வேலை. ஓகே,
நீ மூடு, நீ திங்கிறதுக்கு தான் லாயக்கு, வேற எதுக்கு லாயக்கு இல்ல.
எங்க அம்மா காய்கறி அறிய போறாங்களாம், வாங்க அதை போய் பார்ப்போம்.
நான் எடுத்தே வைக்கிறேன்.
பருப்பெல்லாம் ஆல்ரெடி வேக வச்சுட்டாங்க. ஓகே, தக்காளி கிளம்பிட்டாங்க,
எங்க காமிட்டா
அவ்வளோதான், குளிச்சுட்டு கிளம்பிட்டா. இந்தா நீ அம்மா சமைக்கிற வீடியோ, நான் ஒரு வேலையா போயிட்டு வந்துடுறேன் கோயிலுக்கு.
வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து காய்கறி நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பாருங்க, அந்த பொறுக்கி நாய் எங்கே போயிடுச்சுன்னா பிள்ளையார் கோயில சுத்தம் பண்ண போயிருக்கு. என்ன லட்சணத்துல சுத்தம் பண்ணுதுன்னு தெரியல. நம்ம போய் சாமி கும்பிட எல்லாம் போய் பார்ப்போம். இப்போ அம்மா காய்கறி நறுக்கிற ஸ்டைல பாருங்க. அம்மி என்ன பண்ண போறீங்க? ஃபர்ஸ்ட் சாம்பாரா?
சாம்பார்,
அதுக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், அப்புறம் என்னது இது முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு எல்லாம் நறுக்கி இன்னைக்கு ஒரு சாம்பார்.
முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸ்,
ஃபர்ஸ்ட் சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் மம்மி
சாதம், உருளைக்கிழங்கு வறுவல்,
இன்னைக்கு எல்லாமே உருளைக்கிழங்கு பாயாசம். உங்க வீட்டுல என்னென்ன பண்றாங்கன்னு நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
வடை,
இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு என்னென்ன சமைக்கிறாங்கன்னு. இது என்னது மம்மி?
உளுந்து, வடைக்கு
எதுக்கு? வடை வடை செய்ய போறாங்களா, அதனால உளுந்து கொஞ்சம் கொண்டா நிறையாவா?
கொஞ்சோண்டு போதும். நீங்கள் தான் திங்கவே மாட்டேங்கிறீங்களே.
உளுந்த ஊற வச்சு ஓட வடை இருக்கு, உளுந்த ஊற வைக்க போறோம். அந்த நாய் வந்துருச்சு, பிச்சைக்கார நாய் வந்துருச்சு, சுத்தம் பண்றேன்ட்டுட்டே வந்துருச்சு.
மாப்பிள்ளை இருக்கானடி, மாப்பிள்ளை அவன் டவுசர் கட்டி போட்டு ஆடிட்டு இருக்கான். டிங்கி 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 வந்து பாரு, முண்டை கட்டாடியா ஆடிட்டு இருக்கான்.
தேவையில்ல, நான் வர முடியாது. பரவாயில்ல, ஆடிட்டு போறேன், எனக்கு என்ன போயிடுச்சு. பாத்தீங்களா, ஒரு வேலைக்கு லாய்க்கே இல்லை. இதை வச்சுக்கிட்டு செவத்துக்கும் இதுக்கும் ஒண்ணு, செவரை கூட நகர்த்துனா நகர்ந்துரும், இது நகலவே நகலாது.
நீ மூடு,
நீ மூடிக்கிட்டு போடா. அம்மா வந்து காய்கறி நறுக்கிட்டாங்க. அது வந்து உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போறாங்க. ஒரு பிச்சைக்காரனை பார்த்துருக்கீங்களா? அம்மா கிட்ட வந்து பிச்சை எடுக்குது. அம்மா தாயே எனக்கு நெத்திக்காடு போடுன்னு ஒரு பிச்சைக்காரன் நாய் நின்று பிச்சை எடுத்து வாங்கி போடுது. பாருங்க, இப்படி ஒரு பிள்ளைய நம்ம எங்கேயாவது பார்த்துருப்போமா?
பார்த்துருப்போம்.
போட நாயே, ஒன்னத்துக்கு லாயக்கில்ல அந்த நாய்.
ரொம்ப ஓவராக தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கா. நெட்டு கார்டு முடிஞ்சிட்டு 200 ரூவா காசு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அந்த என்னைக்குமே எனக்கு இந்த 200 ரூவா தாங்க பிரச்சனையாக இருக்குது. நைட் ஆனாலும் சரி 200 ரூவா பிரச்சனையாக இருக்குது. நெட்டு கார்டாக இருந்தாலும் இந்த 200 ரூவா பிரச்சனையாக இருக்குது.
போன மாமா பேசிக்கிட்டு இருக்காங்க, சொல்லவா மாமா கிட்ட?
எங்கள் நைனாட்ட சொன்னா, நம்ம எங்கள் நைனாக்கு என்ன கொம்பா, ரெண்டு கொம்பு இப்படி முளைச்சிருக்க? எங்கள் அப்பாவுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? ஏமா
இதுதானே எப்போ பார்த்தாலும் நான் மாமா மாமான்னு மிரட்டுற மாமாவுக்கு
இந்தா இப்ப
மிரட்டுற, எப்போ பார்த்தாலும் எங்கள் நைனா வச்சு மிரட்டுறாங்க.
கொம்ப
மாமா வாய்ஸ் மெசேஜ். மாமா உங்களுக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்குன்னு கேக்குறான் மாமா.
4 கொம்பான்னு கேட்குறா அவ.
அதான்
ஓகே, எங்கள் அம்மா இப்போ அடுப்பில் போட்டாங்க சாம்பாரை, காய்கறி மிச்சம் வந்துட்டாங்க. இந்த கேரட்டை நான் தூக்க போகிறேன். கேரட்டை தூக்கியாச்சு.
கழுவாம திங்குது கருமம்.
பரவாயில்ல, என் உடம்பு நல்லா ப்ரூஸ்லி பாடி.
கழுவாம சாப்பிட்றதான் சத்து.
ஆமாம், எங்கள் அம்மா எனக்கு தாண்டி என்னைக்கு சப்போர்ட்டு, உனக்கு கிடையாது.
அதான் மயனை வச்சுக்கிட்டே எல்லாத்தையும் பண்ண சொல்றேன். அப்ப நான் வர தேவையில்ல.
நீ தேவைதான் இல்லையா, கிளம்பு.
என்ன கிளம்பு, என்ன கிளம்பு, என்ன கிளம்பு, என்ன கிளம்பு, தலை வலிக்கு.
என்ன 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 பேசுறாரு, என்னடி முறைக்கிற?
வா பாப்பா, அடுப்பு பற்ற வச்சு போடு.
அடுத்தது தான் வீடியோ.
போ எடு. எதை மம்மி போட?
சாம்பாருக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு போய் அடுப்பை பற்ற வச்சு போடு. ஓ, இங்கே இல்லையா? இங்கேயா? சாரி காய்ஸ், நான் திங்கிற சவுண்டு கேட்கும், கண்டுக்காதீங்க.
சிலிண்டர் கொஞ்சம் இழுத்து அண்ணாண்ட வச்சுக்கிறாங்க.
தூக்கி வையண்டி சிலிண்டரை. ஏ லைட்டாக பற்ற வைக்கணும். ஏய் அடுப்பை பற்ற வச்சுட்டா தக்காளி.
எப்படி வச்சுட்டோம்ல.
ம்
கொஞ்சம் ஸ்பீடாக சீக்கிரம் முடியும்.
போண்டி போண்டி. பச்சை பச்சைன்னு இருக்கு, கொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். தக்காளி கோழியை பிடிச்சி உள்ள போறியதா? அப்படி பிடிச்சது உள்ள போறி.
அது உடனே உன் கையை உள்ள போடுவாங்க. ஒரு வாயிலா ஜீவனை முடிச்சு உள்ள போடும்.
நல்லா திங்கிறப்ப கோழிய நல்லா லெக் பீஸ் வேணும்டா, வாங்கிட்டு வாடா கடையில இருந்து அப்படிங்க.
நானா திங்கிறேன். பாவம் வாங்கி கொடுத்து கிழிச்சிட்டேல நீ இப்ப.
ஆ
அப்படியே எனக்கு அப்படியே நிறைய எல்லாம் வாங்கி கொடுத்துட்ட.
நீ மூடு.
ஒரு படத்துக்கு கூட்டிட்டு போன்னு சொன்னோம்னா ஊர்ல இருக்க பொம்பளை பிள்ளைலாம் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி
ம்
போயிரு. நீ இந்த கடுப்பை கலப்பாரு.
இங்க நீ ஓடிடுறீ. தக்காளி
தக்காளி என்ன எனக்கு பேர் இருக்கு. என்ன தக்காளி? தக்காளி தான் இப்ப கூப்பிட்டா மரியாதையே இருக்காது.
பொடி வெங்காயம், நாட்டு வெங்காயம்.
என்ன நாட்டு வெங்காயம் நீயா பேர் வச்ச என்ன கேக்குற?
ஆ மோரையும் ஆளையும் பாரு. ஆ ஆமாண்டி போடி. எங்கே அற பார்ப்போம்.
அரைஞ்சிருவேன் பாத்துக்க, மரியாதையே இருக்காது பாத்துக்க.
உனக்கு மரியாதை இருக்கா, ஓடி போயிருவனுங்க.
வாய் தர
ஆச்சு பே. ஒட்டனா இப்படிதான் வாய் கொடுக்கணும், இல்லைன்னா மனுஷன் கூட ஒன்று பேச முடியாது.
செத்து போயிருவேன். என்ன மனுஷன் கூட பேச, அப்புறம் என்ன வயிற்றுக்கு இறங்கிட்டு பேசுற?
ம் ப்ரூஸ்லி பத்திரிக்கையா?
அம்மா அம்மா என்னை மூஞ்சில மிதிக்கிறேன்.
ஆமா,
மிதிக்கிறான்.
இங்க இருங்க, அதுக்குள்ள பொங்கிட்டு.
என்ன போட்டீங்க இப்ப?
பருப்பு வேக வச்சதுல காய்கறி போட்டுருக்கேன்.
சரி, இதுக்கப்புறம் கொதிச்சோடனே சாம்பார் பொடி போடணுமா?
ஆமா
பொடி வந்து
நீ மூடு, உன்கிட்ட எதுவும் கேட்கணும். இந்த பொறிக்கு எதுக்கு பொம்பளை பிள்ளைங்க சமைக்கும் போது இது எதுக்கு தேவையான? கரண்டியை கூட பிடிக்க தெரியல இந்த நாய்க்கு. இது வந்து சமைக்குது.
ஓகே, சாம்பார் ரெடி.
மூஞ்சி வெள்ளையாக்குறது.
1 லிட்டர் 10 ரூபா.
மூஞ்சி நான் கிரீம் போடுறேன்னா அதனால எனக்கும் போட்டு விடுன்னு நைட்டு நைட்டு இருந்து நானே மறந்துடுவேன் ஒரு ஒரு நேரத்துல. ஆனா இது டெய்லியும் மூஞ்சியை கழுவிட்டு எனக்கு கிரீம் போட்டு நான் வெள்ளையான இருக்கிறதே வெள்ளை பண்ணி மாதிரி இருக்கு.
ஓகே, ஒரு பொட்டை சாம்பார் 10 ரூபா.
பாத்துங்க, அப்படியே புத்திய பாத்தீங்களா?
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா.
அப்படியே தெருவுல வித்தா கொஞ்சமாவது காசு கிடைக்கும்.
சூடான சாம்பார் கிடைக்கும். தக்காளி கடை.
சுத்தமா என்ன இருக்கும் மூஞ்சி கட்டிக்கிட்டு.
எங்க அம்மா அடுத்தது மல்லித்தூள், மிளகாய்த்தூள்.
அடுத்த மம்மி என்னது மம்மி அது?
ரசத்துக்கு புளி ஊற
புளி.
ரசம்.
ஓகே, கொதிக்குதுங்க.
ரசத்துக்கு புளி ஊற போடுறாங்க. நீ கிண்டிக்கிட்டே இருந்தா அது குழஞ்சு போயிடும்.
1 கிலோ 10 ரூபா. யாருக்கு வேணாலும் வாங்க, கிடைக்கும்.
1 கிலோ 10 ரூபாய் சாம்பார் என்ன விற்பாங்களா லூசா?
நான் விப்பண்டி. தக்காளி சாம்பார் ரெடி. வாங்க வாங்க, வாங்குறதுக்கு வாங்க.
அரைஞ்சு சத்தியமா அடிச்சு போடுவேன்.
எங்க அடிடி வைப்போம்.
அம்மா, அடுத்து சாம்பார் பொடி. சாம்பார் பொடியா தானே மம்மி?
சாம்பார் பொடி
சாம்பார் பொடி 10 ரூபா.
வீட்டில் அரைச்ச தூள் தான்.
அப்புறம் தேங்காய் போடல.
உன் தலையில தான் போடணும்.
அது இப்போ போடக்கூடாது. உப்பு.
அடிச்சு போடுவேன் சத்தியமா எந்திரிச்சு போயிரு. எங்க போற? அப்படியே வீடியோ எடுத்துருவேன். இதுக்கப்புறம் என்ன மம்மி பண்ணணும்?
இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி ஊற்றிட்டு கொதி வந்தோடனே காய்கறிலாம் வெந்த பிறகு தேங்காய் அரைச்சி.
இதுனா வெந்ததுக்கு அப்புறம் தான் தேங்காய் அரைச்சு ஊத்துவாங்க. ஒவ்வொருத்தவங்க சாம்பார் வைப்பாங்க, தேங்காய் ஊத்தாம வைப்பாங்க. தேங்காய் நார்மலா. ஆனா இங்க
சரி,
அந்த நாயை பாருங்க எங்க நிக்குதுன்னு. மாடியில நின்னுக்கிட்டு எதுக்கு போனி மாடிக்கு போன? இங்க பாருங்க. ஐயோ ஐயோ, சைக்கோ ஆயிட்டான் அரவிந்த், சைக்கோ ஆயிட்டான். மம்மி மேல மாடியில நின்னுக்கிட்டு டான்ஸ் ஆடுது. அடுத்து மம்மி வந்து தேங்காய் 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 சீக்கிறாங்க, தேங்காய் சீக்கிறாங்க, தேங்காய் தேங்காய் சீக்கிறாங்க பாருங்க. இத அரைச்சிருவாங்க. தேங்காய் சீச்சிட்டு அரைச்சிருவாங்க. அரைச்சு சாம்பார்ல ஊத்துவாங்க. இல்ல மம்மி? தேங்காய் சீச்சிட்டாங்க. இப்ப போய் மிக்சில அரைச்சிருவாங்க. அரைச்சிட்டு நல்லா நைஸா அரைப்பாங்க. மிக்சி
மிக்சி தான் இருக்கு.
மிக்சி, புது மிக்சி, பட்டர்ஃப்ளை கம்பெனி மிக்சி சாரில் எடுத்து போட்டு அரைக்க வராங்க. இப்போ வந்து தேங்காய் அரைச்சி முடிச்சாச்சு. தேங்காவை அரைச்சி நீ இப்போ சாம்பார் கொதிக்குதா, அது கொதிச்சதுல போட்டுட்டு மாங்காய் போடுவாங்க. மம்மி மாங்காய் அரைக்க வர
மாங்காய் பழமாக இருக்குது.
போட்டால் நல்லா இருக்காதா?
இது பழமாக இருக்குது.
சும்மா போடுங்க, இப்போ நல்லா இருக்காது.
சே,
பரவாயில்ல, உங்க மயனுக்கு தானே பண்றீங்க.
நான் இந்த மாங்காய் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு மாங்காய்
பரவாயில்ல, உங்க மயனுக்கு தானே பண்ணுங்க. பாத்தீங்களா, அவங்க மயனுக்குன்னா பண்ண மாட்டாங்களா? இதே என் மாமாக்குன்னா போட்டுவிடு அப்படின்றாங்க. பாத்துக்கோங்க. எங்க மாமா மட்டும் இதுவா இல்ல கேக்குறேன்.
மாமா எதா இருந்தாலும்
இது என்னது?
கொத்தமல்லி கருவேப்பிலை தேங்காய் எடுத்துட்டு வரியா?
எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன். மம்மி அரைச்சிட்டு வந்தீங்களே.
பூண்டு, ஜீரகம், மிளகு,
ஓ, ரசத்துக்கா? சரி சரி. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப தாளிக்கிறதுக்காண்டி அம்மா வடை சட்டியா? இது என்ன சட்டி?
என்ன
என்ன சட்டி? என்ன அதுல வந்து என்ன ஊத்திருக்காங்க? மீ மேல தெரிச்சிடாம என்ன சட்டி காயுது பாருங்க.
தெரிச்சு
உங்க பாருங்க, தெரிச்சா தெரிச்சிட்டு போதுமா. என் மேல ஏதாவது அடி இடி பட்டுச்சுன்னா அப்புறம் எங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வந்துருவேன்.
அப்பா அம்மா கொம்பா
பாத்தீங்களா கொம்பா? ஆமா, எங்க அப்பா அம்மா கொம்புதான். மம்மி கருகுது.
அதெல்லாம் இல்லை, கரெக்டாக இதுலேயே போட்டுட்டு தாளிச்சிட்டு இதுக்கு அப்படியே ரசம்.
அடுத்து ரசம். அம்மாடி, என்னைய கொல்ல பாத்துட்டாங்க.
ஃபயர்லாம் ஆகுது.
இந்த வந்துருச்சு பாருங்க, ஒரு பொறுக்கி வந்துருச்சு. அப்பப்பா போய் அங்க பிச்சை எடுத்துட்டு அப்பப்ப
மோனிகா சமைச்சா ஃபயர் ஆகும்.
அதான் அப்பப்ப பிச்சை எடுத்துட்டு வருது.
எங்க அம்மானா ஃப்ளவர் நினைச்சியா? ஃபயர்.
வெக்கமா இல்ல.
சாம்பார் ஓகே.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, ரசமும் ரெடி ஆயிட்டு. இப்ப எங்க போற பொறுக்க போற?
ஓகே, சாம்பார் ரெடி ஆயிட்டான், ரசமும் ரெடி ஆயிட்டான். இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோ வந்து நாங்கள் வந்து சாமிக்கு வந்து என்னம்மா விரதமா என்ன எனக்கு சொல்ல தெரியல.
வடை பாயசம் செஞ்சு வச்சு சாமி.
ஆமாம், சாமிக்கு வந்து வடை பாயசம் செஞ்சு வச்சு நாங்கள் வீடியோ போடுறோம். ஹாட் த்ராட்லரில் வரும் பாருங்கள். வீடியோ எண்டு வரையும் பாருங்கள், அடுத்த வீடியோ வரும். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிடறேன். ஏன்னா லென்த்தாக கொண்டு போக வேணாம். ஏன்னா தக்காளி ஓவராக பண்ணிட்டு இருக்கா, ஒவ்வொரு நிமிஷம் என்னை திட்டிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ முடிச்சிடறேன். Love you all, take care, bye bye சொல்லு.
பாய்.
பாய்.
பாய். அடுத்த வீடியோ வந்து அதில் வரும் பாருங்க. அதில் இதுலேருந்து கண்டினியூ ஆகும் அந்த வீடியோ, சாமி கும்பிட்ற வீடியோ. அது நல்லா கொஞ்சம் இதாக கொண்டு போவோம். Okay, love you all, take care, bye.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.